செரிக்கும் போலன்னு கேளுங்க சார்.
என்னத்துக்கு உன்னை செரிக்கும் போலன்னு கேட்கணும்?
ஏன்டி கெட்ட வார்த்தை பேசின செரிக்கும் போல அப்படின்னு இப்ப கேளுங்க சார்.
எப்போ பார்த்தாலும் ஒரு மூணு பேர் கூட்டிக்கிறது, ஊர் கதையை பேசுறது, இவ வீட்டில் என்ன நடக்குது, அவ வீட்டில் என்ன நடக்குது, இவ வீட்டில் என்ன பண்ணுறாளுவோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசுறது.
ஆமாம் சாமி.
ம்.
ஆமாம் சாமி.
அதில் அஞ்சலையும் கூட்ட சேர்த்துக்கிட்டீங்க.
அஞ்சலை இப்போ தானே வந்திருக்கிறேன்.
ம்.
அஞ்சலை இப்போ தானே வந்துக்கிறேன்.
மண்ணெண்ணெயை காணும்.
எங்கப்பா இங்கே வர்றேன்?
ம்.
இன்னைக்கு தானே என் தங்கச்சி வந்துக்கிறான்னு வந்துக்கிறேன்.
வழக்க காணுங்குது நைட்டு ஃபுல்லாக.
யாரு?
அதான் யாரும் திருடிட்டு திருடிட்டு போயிட்டாங்க.
பூட்டி போட்டு போன வீட்டுக்குள்ளேயா?
ஆ, கேளு. இருக்குல்ல. அப்புறம் எதுக்கு நீ எப்படி கத்துன வாழு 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 வாழுன்ட்டுன்னு?
கீழே எலி தள்ளி விட்டுருக்கு. ஏமா?
ஃபஸ்ட்டு ஊரு கதையை பேசுறது ஃபஸ்ட்டு விடுங்க எல்லா பேரும்.
யாரு ஊரு கதை பேசுறா?
ஆ, அப்புறம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு மூணு பேரும்?
விளக்கக்காரன் சொன்னீங்களே, அதுதான் கேட்குறேன். ஏமா? ஏப்பா.
ம்.
நான் என்ன?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களாப்பா?
சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டீங்களாப்பா? புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்குவாளாப்பா? எங்க ஊர் வாசல்லாம் வெள்ளத்துல மிதக்கு. இந்த வருஷம் வெள்ளம் வந்துச்சுன்னா குந்தி இருக்க கூட இடம் இல்லப்பா. ராத்திரி பூரா கொடையை பிடிச்சிக்கிட்டு ஒரு லவுண்டி.
ஏட்டி, மாடி வீடு கட்டி வச்சிருக்க சரிக்கு உனக்கு குந்திக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறியா?
எங்க மாடி வீடு கட்டி வச்சிருக்க? எந்த மாடி வீடு?
ரெண்டு மாடி வீடு கட்டி வச்சிருக்க, நீ குந்துறதுக்கு இடம் இல்லைன்னு பொய் சொல்றியா?
இல்லையாப்பா, எங்கடா?
ஆ?
எங்க? வெயிலுக்கு தானே நான் வேகம் வந்து பேசுறது.
வர குமார் சித்தப்பா மாடி வீடு கட்டலை, தமிழ் சித்தப்பா மாடி வீடு கட்டலை.
அது எங்க இருக்கிற வீட்டுக்கு எங்க சொல்றத வருமா?
ஆ?
மழை பெய்யுற நேரமெல்லாம் சென்னைக்கு ஓடுவேனா?
ம்.
ஆ.
என்ன பேசுறீங்க?
ஏதாச்சு இது என்னமோ சொல்லிட்டு
அதாயிட்டு.
ஆமா, மூணுக்கு தங்க.
மணி 3, 3, 4 மணி ஆகும்.
மிஷின் மாதிரிக்க வாயில போட்டு அரைக்கிறது தான் வேலை.
அப்புறம் என்னப்பா செஞ்சுக்கிறோம் நாங்கள்? என்னப்பா, அப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம்? அது ஐதோ திங்கிறோமா, அது கதோ திங்கிறோமா, அது என்ன ஒரு கடை வாங்கி திங்கிறோமா, என்ன அது?
பெரியம்மா, இந்த கிழவியோட நீனு சேர்ந்துட்டியா?
ஆ.
ஆமா.
ஆ?
உன்னை குமரி, நாங்கள் மாத்திரம் கிழவியா?
அதுக்கு அது வந்து குமரி தான் அது, நீங்கள் தான் கிழவி.
குமரி.
இப்பயே இந்த ஆட்டம் ஆட்டுற நீ, ஒரு நேரத்தில் என்னென்ன ஆட்டம் ஆடியிருப்ப.
அப்போ நீ பார்த்துருக்கணும்.
அதனால தான் வந்து இன்னொருத்தன் புருஷனை பிடிச்சி இழுத்துட்டு வந்த.
ஆமா ஆமா.
பிடிச்சி.
நான் பிடிச்சி எடுத்துட்டு வரல. நீங்க இந்த மழை காலம் செத்து போகாம பொழைச்சி உயிரா இருக்கிறா. என் தங்கச்சி கேளு. என்னோட கதையை, நான் புருஷன் எடுத்த கதையை. கேளு.
எப்படி எடுத்த சொல்லு.
படிப்படியா சொல்லு.
உன் கதையை சொல்லு.
அதை சொல்லு சொல்லு.
எப்படித்தா சொல்லுத்தா? தெரியலங்குது.
என்னோட வயிற்று கலக்குது. பாதியில் வந்ததும் இல்லை, அடுத்ததும் இல்லை, நாலு பிள்ளைய கொடுத்தான், செத்தான். பொசுக்குன்னு போயிட்டான்.
எங்கே போயிட்டாரு பொசுக்குன்னு?
ஆத்தங்கரைக்கு போயிட்டான்.
ஏ, அவர் உன்னை நல்லா தானே வச்சிருந்தாரு. அவரை விட்டுட்டு இன்னொருத்தன்ட்ட நீ பேசியிருந்திருப்ப, அதனால செத்து போயிட்டாரு போல இருக்கு.
என்ன மிச்சம் ஐயோ.
நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருந்திருக்கும். அதான் வந்து பாண்டு கூடியா விட்டுட்டு உன்னை பிடிச்சிட்டாரு. ஏன் சொல்ல மாட்ற? பேசு, வெக்கமா இருக்கா?
யார் வெக்கமா இருக்கு? என்ன கள்ள புருஷனா வச்சுக்கிறேன், வெக்கமா இருக்கா?
நீ கள்ள புருஷனை தான் வச்சிருந்த நீ, இன்னொருத்தர் புருஷனை. அவர் ஞாபகம் வரும்ல உனக்கு? அவர் ஞாபகம்.
ஞாபகம் வராம?
வருமா வராதா?
ஒரு வருஷம் நான் நெசமா சொன்னாலும் நீ ஒத்துக்கணும், பொய் சொன்னாலும் ஒத்துக்க. நினச்சிக்க. இந்த மகமாயி மேல ஆணையா சொல்றேன். என் புருஷன் செத்து ஒரு வருஷம். அந்த ஆளு எங்கெங்க போனியோ, எங்கெங்க வந்தியோ, எங்கெங்க வேலை கட்டியோ, எங்கெங்க முள்ளாச்சியோ, எங்கெங்க வேலை பார்த்தியோ, அங்கே அளவு உட்காந்து உட்கார வச்சு ஆளுங்க. ரவ போவ 60 நாளே அழுவலும் கண்ணீர் மாதிரி போயிடும். எல்லாம் இந்த பொண்ணு பேசுவாங்க, புருஷன் முறைச்சு பேசுவாங்க. என்ன ஏம்மா, என்னம்மா நீ இதே வேலையா கவலையாவே நீ உடம்பு கெடும் போல இருக்கு. போயிட்டு சோறும் திங்காம, தண்ணியும் குடிக்காம, சோறும் ஆக்காம, ஒன்றும் ஆக்காம, அப்பாவை நினச்சி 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 அழுவுறியம்மா அப்படின்ட்டு பேசும். அந்த பூதமங்கலத்து பொண்ணு இருக்குல்ல, எங்கள் வீட்டுக்கிட்ட, அது புருஷன் கூட செத்து போயிட்டுல. காந்தி காலனி பொண்ணு.
சரி, போதும், ரொம்ப பேச வேணாம். எல்லா பேருக்கும் பாய் சொல்லு.
பாய்.
கையை காமிச்சு சொல்லு.
எல்லாருக்கும் பாய் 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 பாய்.